திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவலோகநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எண்பத்தி நாலாவது திருப்பதிகம் திருப்புன்கூர், திருமுறை ஒன்று இருபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். திருப்புன்கூர் அப்படின்னோடனே நமக்கு திருநாளை போவார் நந்தனாருடைய வரலாறு தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா நந்தியம் பெருமானை வந்து சுவாமி தரிசிக்கும்படியாக விலகச் சொன்ன பதி இது. மூவர் பாடல் பெற்ற திருத்தலம் திருப்பனந்தாள் அருகே உள்ள இத்திருத்தலம். அந்த புங்க மரம் தலவிருஷம் ஆகையினாலே இது புன்கூர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான பதி. ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் வந்து வழிபட்ட பதி. சிறிய திருமேனி, ஆனால் குவளை சாத்தியிருப்பாங்க. அந்த குவளைக்கு தான் அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. இந்த திங்கட்கிழமை இரவு பள்ளியறை பூஜைக்கு முன்னால் சுவாமி அந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் அந்த குவளையை எடுத்துட்டு பண்ணுவாங்க. அப்போ மட்டும்தான் அந்த திருமேனியை பார்க்க முடியும். புற்றிடம் கொண்ட நாதர் மாதிரி அந்த புற்றிலிங்கம்ங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு திருமேனி. திரு நல்லா பெரிய நந்தி. உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா விலகி நிலையில் சுதையில் செய்த பெரிய நந்தி. அதற்கடுத்து திருமேனி வந்து மூர்த்தத்தில் செய்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான கோவில் திருச்சிற்றம்பலம். முந்தி நின்ற வினைகள் அவை போக. நமக்கு வந்து எப்பயுமே முந்தி எது நிற்குதுன்னா வினைதான் முந்தி நிற்குது. அதனாலதான் வினை வழியே உயிர்கள் எல்லாம் வாழுது. அது என்ன காரணம்னு சொன்னா, சிவபெருமானை முன்வைத்து நாம எந்த பணியுமே செய்யறதில்லை. அதுதான் விஷயமே. அது எதை அதை உண்ணும்போது கூட இறைவன் கொடுத்த அந்த ஒரு பெரிய பிரசாதம் நினைச்சிட்டு அதை சிவப்பிரசாதமாக்கி சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே. அதே மாதிரி முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோன்ன மாதிரி முன்னவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானையே நினைத்து செய்யக்கூடிய செயல்னாலே நமக்கு வினை வழி நம்ம நடக்க மாட்டோம். வினையை வென்ற வேதியன். ஆனால் என்ன பண்றதுன்னா அந்த வினைகள்லாம் முந்திக்கிட்டு தான் நமக்கு, நம்ம என்ன செயல் செய்தாலும் வினை முந்தி வந்து நிற்குது, செய்த வினை. அது என்ன ஆகும்னா சாமியை வழிபட வழிபட அவை போக சிந்தி நெஞ்சே எம்பெருமானை நினைச்சுக்கிட்டே இரு. சிவனார் திருப்புன்கூர், சிவபெருமான் சிவனார் அழகாக கூப்பிட இருப்பாங்க. அந்த புன்கூர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்தமிலா அடிகள். அவருக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. முடிவு இருக்கா சிவபெருமான்னா இல்லவே இல்லை. நாம தான் முடிஞ்சிருவோம், அவர் முடியவே மாட்டார். அப்படிப்பட்ட அந்தமிலா அடிகள் தலைவர் அவர் போலும் அவர் தான்பா எங்க அப்பன் சிவபெருமானு. கந்த மல்கு கமல் புன் சடையாரே. கந்தம்னா சுகந்தம், நல்ல வாசனை மிகுந்த அந்த கமலக்கூடிய அந்த சடை எப்படிப்பட்டதுன்னா புஞ்சடை. அது என்ன புஞ்சடைனா கற்றை சடை. இந்த முடியெல்லாம் சேர்ந்து இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். அது ஏன் சேர்ந்து இருக்குது சடை அப்பாவுக்குன்னு சொன்னா, அந்த உயிர்கள் எல்லாம் போய் சடையில தான் தங்கும். இந்த திருச்சடையில போய் அப்படியே உயிர்கள் எல்லாம் தங்கி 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 கோடானு கோடு உயிர்கள் சிவத்துல சேர்ந்து அந்த சடை அப்படியே அங்கங்க கற்றை சடையா மாறிடும்.
நம்மால ஒரு சின்ன பூச்சி ஒன்று தலையில இருந்தாலும் அது மாதிரி நெருடலாகி முதல்ல அதை கிளீன் பண்ணாதான் நல்லா இருக்கும் இல்லையா? ஆனா சாமி ஒரு அது இவ்வளோ பெரிய கருணை பாருங்க அப்பா, எவ்வளோ பேர்னாலும் வாங்கலாம், சந்தோஷமா இருங்கடா என்கிட்டன்னு சொல்லி அந்த பன்றிக்கே முளைப்பால் கொடுத்தார் இல்லையாப்பா, தாய்ப்பன்றியா பந்து. அது போல அவர் கருணைமா கடல், அவர் அவர் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாருக்கும் மேல சாமி. மூவராய முதல்வர் அடுத்த வரியே சொல்றாரு பாருங்க பெருமான் பா, அதான் ஏகபாத மூர்த்தி. மூவராய முதல்வர், மூவராகவும் இருக்காரு, அவங்களுக்கு முதலாகவும் இருக்காரு. பாருங்க, யாராவது இருக்க முடியுமா? அதான் யாவையுமாய் அல்லையுமாய் எங்கும் நிறைஞ்சிருக்கார், தன்னிலையிலும் இருக்கார், ஏகன் அநேகன். முறையாலே அந்த நியதிப்படி தேவரெல்லாம் வணங்கும் திருப்புன்கூர். அப்படிப்பட்ட ஒழுக்க நெறியில வந்து வழிபடக்கூடிய தேவர்கள் எல்லாம் அப்படிப்பட்ட திருப்புன்கூர் ஆவர், அப்படிப்பட்ட பெருமான் ஆவார் எனும் அடிகள் அவர் போலும். அவர் தான் எங்களுடைய தலைவன் சிவபெருமான், அவர்தான். ஏவி நல்லார், ஏனா அம்பு, அந்த ஒரு அம்பினாலே அல்லார்னா பகைக்கு, இறைவனை வழிபடாத பகைத்தவர்கள். அந்த எயில் மூன்று எரித்தாரே, ஓரம்பினாலே அந்த முப்புறத்தை எரித்தார். மூன்றாவது பாட்டு. பங்க எங்கள் மலரும் பழனத்து, பழன வயலு, வயல்ல தாமரை மலர் தான், அவ்வளவு நீர் வய வளம் சூழ்ந்த நிலம் வளமாக இருக்கக்கூடிய வயல். செங்கயல்கள் திளைக்கும், நல்ல மீன் அதில் வளரும். திருப்புன்கூர், அப்படிப்பட்ட திருப்புன்கூர். கங்கை தங்கு சடையார் அவர் போலும். அவர் எப்படிப்பட்டவர்னா திருச்சடையில கங்கையை தங்க வச்சிருக்கிறார். எங்கள் உச்சி உறையும் இறையாரே, இந்த பிரம்மசாந்த பெருவழின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் சொல்லுவாங்க அந்த சகசிரம்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெருமான் உச்சிநாதன், எல்லாம் பேர் இருக்கு சாமி பேர் உச்சிநாதன். அவர் என் உச்சியிலே உரைகிறார், அந்த பிரம்மதுவாரத்துல அந்த உச்சியில இருக்கக்கூடிய பெருமான். அதான் உரைப்பார் உரை வந்து உள்கவல்லார் தங்கள் உச்சியாய் அப்படின்னு சொல்றாரு. அந்த உச்சி எல்லாத்துக்கும் உயர்ந்த நிலையில சுவாமியுடைய திருவடி இருக்கு நம்ம தலை மேல. நாலாவது பாட்டு. கரை உலாவு கதிர்மா மணிமுத்தம், முத்துக்கள் ஒளி புரிந்த முத்துக்கள் எல்லாம் கரைகளிலே அவரே ஒதுங்கி இருக்கக்கூடிய இடம். திரை உலாவு வயல் சூழ் திருப்புன்கூர், அந்த வயல்ல நிறைய நீர் நிரம்பி அப்படியே அலையடிக்குவான், அப்படிப்பட்ட வளமுடைய வயலுடைய திருப்புன்கூர். உரையின் நல்ல பெருமான அவர் போலும், இந்த உரைனா புகழ், புகழ்ல புகழ் சேர் புகழ், அவர் பெரும் புகழ், நல்ல புகழ், அப்படிப்பட்ட தலைவர் அவர் போலும். விரையின் நல்ல மலர் சேவடியாரே, நல்ல மனம் பொருந்திய நல்ல மலர்களுடைய மலர் திருவடியுடைய சேவடியுடைய பெருமான் அவர்தான்.
பவள வண்ண பரிசு ஆர் திருமேனி. அவர் உடல் எப்படி இருக்குன்னா பவளம் எப்படி செவ செவ செவன் இருக்கும், அப்படி செக்க செவேன்னு இருப்பார் சிவபெருமான். அதுதான் அற்புதமான பெருமான். பரிசுனா தன்மை, அவருடைய வண்ணம் அப்படிப்பட்ட வண்ணம். திகழும் வண்ணம் முறையும் திருப்புன்கூர். அவருடைய வண்ணம் அப்படிப்பட்ட தீவண்ணன், பொன்வண்ணன், இவ்வண்ணன் அவ்வண்ணனாக இருக்கக்கூடிய பெருமான். அழகர் என்றும் அடிகள் அவர் போலும். அப்பா அவர் பேரழகான், அவர் அப்படிப்பட்ட அழகுடையவர். அவர் அழகு ஈடு செய்ய முடியாது, யாராலையும் இப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு அழகான காட்ட முடியாது. அப்படிப்பட்ட அழகர் எங்க அப்பா. புகழ நின்ற புரி புன் சடையாரே. உலகவரெல்லாம் ஏத்தி வழிபடக்கூடிய புகழக்கூடிய பெருமான் திருப்புன்கூர் பெருமான். ஆறாவது பாட்டு. தெரிந்து இலங்கு கழுநீர் செழுங்கழு நீர் மலர்கள் எங்கு பார்த்தாலும் வயல் சென்னல். அந்த நெல்லுலாம் எப்படி சென்னல் தான் விளையுமா, அப்படிப்பட்ட உயர்ந்த பொன்னி நெல் விளையக்கூடிய இடம். திருந்த நின்ற வயல் சூழ் திருப்புன்கூர். எல்லாம் அப்படியே நீர் நிரம்பி அதில் நல்ல மலர்களும் பொறுத்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த வயல் சூழ்ந்த திருப்புன்கூர். பொருந்தி நின்ற அடிகள் அவர் போலும். அவர் அப்படியே அந்த வயலோடு இயற்கையோடு இயற்கையாக இருக்கக்கூடிய பெருமான் அவர் போலும். விரிந்து இலங்கு சடை வெண்பிறையாரே. நல்ல வெண்பிறையை திருச்சடையை வச்சிருக்காரு. சடை எப்படி இருக்குன்னா அப்படியே விரிந்து, அதான் சுவாமி பழைய தொல்காப்பியத்தில் அவருக்கு விரிசடை கடவுள் தான் பேர். அது ஏன் சடை விரிஞ்சு அப்படியே அப்படியே எங்க பார்த்தாலும் நிமிர் சடை இருக்குன்னா அவருடைய ஆட்டத்தினுடைய வேகத்தை எது காட்டும்னா அந்த திருச்சடை தான் காட்டும். பாருங்க, இப்போ ஒரு ஆட்டம் எப்படி இருந்தா அந்த சடை தொங்கிக்கிட்டு இருக்க சடை எவ்வளவு வேகமா நீங்க ஆடுங்க, ஆனா அந்த சடை போய் நிமிர் சடையா நிமிர்ந்து நிக்குதுன்னு சொன்னா அப்ப அந்த நாட்டியம் எப்படிப்பட்ட ஆட்டியம். அதான் ஆட்டு வித்தான் ஆறு ஒருவர் ஆடாதார் அப்படின்னு அப்பர் சொல்லிட்டார். அதை அப்படியே பல பேர் காப்பி அடிச்சு சினிமா பாட்டு ஆக்கிட்டாங்க. அதை விட்டுறலாம் நம்ம. ஏழாவது பாட்டு. பாரும் விண்ணும் பரவி தொழுது ஏத்தும். இந்த மக்கள் பூமியில இருக்கவங்களும் விண்ணில் இருக்கவங்க எல்லாரும் பரவி வந்து வழிபடக்கூடிய பெருமான். தேர்கொள் வீதி, நல்ல தேர் வளம் வரக்கூடிய வீதி. விளவு ஆர் திருப்புன்கூர், நல்ல விழவுனா விழாக்கள் நிறைந்த, விழாக்கள் நிறைய நடக்கக்கூடிய திருப்புன்கூர். ஆற நின்ற அப்படி பொருந்தி நிற்கக்கூடிய அடிகள் தலைவர் அவர் போலும் அவர்தான். கூரம் நின்ற எயில் மூன்று எரித்தாரே. குரோரம் அப்படிங்கிறது இங்க கொடுமையா இருக்குன்னு சொல்லுவோமே, அந்த குரோரம் குரோம் ஆயிடுச்சு. வடமொழிக்கு இங்க பயன்படுத்தியிருக்காரு ஐயா. கூரம் நின்ற எயில் மூன்று எரித்தாரே. எட்டாவது பாட்டு. மலை அதனார் உடைய மதில் மூன்றும், அந்த அப்படியே மலைக்கும்படியான மலை போல இருக்கக்கூடிய அந்த மும்மதில் முப்புறத்தையும் சிலை அதனால் அந்த மேர்மலையை சிலையாக அந்த வளைத்து வில்லாக வளைத்து எரித்தார் திருப்புன்கூர் தலைவர். திருப்புன்கூருடைய தலைவர் சிவபெருமான்.
வல்ல அரக்கன் தருக்கினை யார்? ராவணன். அவனுடைய தருக்கு செருக்கை மலை அதனால் அலர்த்து கைலாய மலையோட மலையா அமைக்கிட்டார். ஒரே அமுக்கா அமைக்கிட்டு அவன் சாமகானத்தை பற்றி மகிழ்ந்து அவருக்கு வரங்களும் கொடுத்தார். மகிழ்ந்தாரே. நாட வல்ல மலரான். அது என்ன நாட வல்லனா எப்படி எப்பயும் திரும்பி திரும்பி பார்க்க வேண்டாமா? ஏன்னா நாலு பக்கம் நாலு தலை இருக்கிறதுனால எதையும் ஒரு சிரமப்படாமே பார்க்கக்கூடியவர் அப்படின்னு நகைச்சுவையா சொல்றாரு. நாட வல்ல மலரான் பிரம்மன் மாலும் திருமாலாய் தேட நின்றார் உரையும். அவங்கெல்லாம் தேடும்படியாக, ஆனா சுவாமி அவரை நிமிர்ந்து நிற்கிறார். நின்றார் உரையும் திருப்புன்கூர், அவர் தங்கி அருளக்கூடிய திருப்புன்கூர். ஆட வல்ல அடிகள் ஆடல் வல்லான். நம்ம அப்பாவை விட உயர்ந்த ஆட்டக்காரன் யாரா இருக்க முடியுமா? நம்ம ஆடுற ஆட்டம்லாம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆட முடியாது, அஞ்சு நிமிஷம் கூட கத்த முடியாது. சிவபெருமான் பாருங்க எப்படிப்பட்ட ஆட்டம். அதை பார்க்கும்போதே டேய் நீங்க என்னடா ஆடுறீங்க அப்படிங்கும்போது அவன் அவனுடைய செருக்கெல்லாம் அழிஞ்சு போயிடும். அவர் ஆட்டத்துக்கு முன்னால ஒரு தம்படி நிற்க முடியுமா? ஆட வல்ல அடிகள் தலைவர் அவர் போலும் பாடல் ஆடல் பயிலும் பரமரே. பாட்டும் ஆட்டுமா அப்பா ஆனந்தமா இருக்கக்கூடிய பெருமான் பரமன் எல்லாருக்கும் மேலோன். பத்தாவது பாட்டு. குண்டு முற்றி கூரை இன்றியே. அது என்ன குண்டு முற்றினா கீழ்பட்ட தன்மை. அது மாதிரி ஒரு எப்பவுமே ஒரு உயர்ந்த சிந்தனையே இல்லை. எப்ப எதுலேயுமே ஒரு தப்பாவே நினைக்கிறது. ஒருத்தர் ஃபோன் எடுக்கலன்னா உடனே அவர் வேணும்னே எடுக்கல அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரி, அவருக்கு ஏதோ ஒரு வேலையாக இருப்பார், டிரைவிங்கில் இருப்பார், நிச்சயமாக கூப்பிடுவார் அப்படிலாம் நினைக்க. அது மாதிரி எந்த எண்ணமே என்ன நல்ல எண்ணங்களாகவே இருக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். ஆனால் அந்த நிலை இல்லாமல் எதுலேயுமே குற்றம் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. சிவபெருமான்கிட்ட வந்துட்டா அப்படி ஒரு ஆனந்தமான நிலையில இருக்கணும். அதான் குண்டு முற்றி கூரை இன்றிய, கூரைன்னா ஆடை, அந்த ஆடை இல்லாமல் இருக்கிறது யாரு? சமணர். பிண்டம் உண்ணும் பிராந்தர். பிராந்தர்னா பைத்தியக்காரன். பிண்டம் உண்ணும்னா இந்த சோத்தை என்ன பண்ணுவோம்னா அப்படி பிரிச்சு இந்த கவலை மாதிரி வச்சு அப்படியே முழுங்கிடுவாங்க. இதான் பிண்டம் உண்ணா அந்த நமக்கு பிண்டம் வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த இது பண்ணுவாங்க, சிராத்தம் பண்ணும்போது இப்படி பிண்டம் வைப்பாங்க, கட்டியாக பிடிச்சி பிடிச்சி சோறை. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி தான் பிடிச்சி அதை லவக்குன்னு அப்படியே முழுங்கிடுவாங்களாம். அதுதான் உண்ணும் பிண்டம் உண்ணும் பிராந்தர் சொல் கொலையல். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சமணம் வேரூன்றி இருக்கும்போது இவ்வளவு போல்டா சம்பந்த பெருமான் பாடியிருக்காரு. அதான் இங்க உண்மையா க குறிக்கொள்ள வேண்டிய விஷயம். மன்னரே வந்து சமணத்தை தழுவினாலும் எவ்வளவு உரைப்பா அந்த பதிகந்தோறும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா பாடியிருக்காரு பாருங்க. இப்ப நம்ம எல்லாம் பயந்து ஒடுங்கி இத்தனை கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேர் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், அப்படியே பயந்து போயிருக்கோம். நம்மெல்லாம் சம்பந்த பெருமான் வழியில அவரெல்லாம் நம்ம தலைவர்னு சொல்றதுக்கே லாய்க்கில்லை. வண்டு பாட மலரார் திருப்புன்கூர் கண்டு தொழுமின் கபாலி வேடமே.
அப்படியேப்பா என்ன அருமையா பாருங்க, சும்மா அப்படி பண்றாரு பாருங்க. மலரா திருப்புன்கூர் கண்டு தொழுமின். அப்படியே திருப்புன்கூர் வாங்க, வந்து வழிபாடு பண்ணுங்க. எங்க அப்பன் கபாலி, நம்முடைய காபாலத்தை அடுத்து வந்து நமக்கு ஒரு நிறைவை கொடுக்குறாரே அந்த கபாலி அவர் தான். அவர் பிச்சை வாங்க வர்றார், நம்ம ஆணவத்தெல்லாம் எடுத்து போய் அதில் போடணும் அப்படின்னு சொல்றார். மாடம் மல்கு மதில் சூழ்காளி இன்னொன்னு இருக்கு. அவர் வந்து மூலப்பண்டாரத்தை வழங்குகின்றான், முன்று சென்று கொளர்மீன். முந்திட்டு போய் வாங்கிக்கணும், அவர் கொடுக்க வராரு. அது ஒரு ஒரு தத்துவம். முக்திய அவர் வந்து இப்ப மூலப்பண்டாரம் வழங்குகின்றான். இன்னொன்னு திருநீருக்கு மூலப்பண்டாரம்னு சொல்லுவாங்க. ஆக முக்தி பேர் தான் திருநீர். அதை கொடுக்க வராரு, அதை போய் வாங்கிக்கோங்க. நீங்க என்ன பண்றோம், காசு எடுத்து நம்ம போய் போட்டுறோம் அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்றாரு. மாட மல்கு மதில் சூழ்காளி, எல்லா வீடுகளும் உயர்ந்த மதில்களும் நிறைந்த சீர்காழி. மண் நல்ல நிலைத்த சேடர்னா தலைவர் யாரு? திருஞான சம்பந்தர். செல்வர் உரையும் திருப்புன்கூர், செல்லாத செல்வம் உடையவன் யாரு? சிவபெருமான். மற்ற செல்வம்லாம் போயிடும். ஆனா சிவபெருமான் தான் திருநிறை செல்வன். அப்படிப்பட்ட பெருமான் செல்வர் உரையும் அப்படிப்பட்ட சிவபெருமான் இருக்கக்கூடிய தங்கக்கூடிய திருப்புன்கூர்ல நாடவல்ல ஞான சம்பந்தன் அப்படியே ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துயர்ந்தர். ஆனால் ஞான சம்பந்தர் ஆய்ந்து ஆய்ந்து ஆராய வல்லவன், நாட வல்ல ஞான சம்பந்தன். அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமும் புத்தி தெளிவு, வாழ்க்கை தெளிவு, எல்லா நிலையிலும் உயர்ந்தது. அதான் நாடவல்ல ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பரவி வாழ்மினே. இந்த பாடல் பத்தையும் இதுவே உங்க வாழ்க்கையில ஒரு மிகச்சிறந்த கிடைச்ச ஒரு கொடையா நினைத்து அதை நல்லா பாடி பரவி வழிபட்டு வாழுங்களே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சிவலோகநாத திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.